இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சேல் பார்த்தீங்கன்னா ஒரு 46 ஏக்கரா கொண்ட ஒரு அருமையான மாந்தோட்டம் மற்றும் பலாத்தோட்டம் தாங்க இன்றைக்கி நமக்கு சேலுக்கு வந்திருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேட்டு கம்மிங்க. மெயினாக வந்து இந்த இடம் செம்மண்ணுங்க. மொத்த விஸ்தீர்ணம் 46 ஏக்கருங்க. 46 ஏக்கருமே செம்மண்ணுங்க. இந்த இடத்துல என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு வயல் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வயல் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா நாட்டு கத்திரிக்காய் போட்டிருக்காங்க. பாருங்கள், நல்லாவே எல்லாமே வந்து நல்ல க்ரோத். செம்மண்ணுங்கிறனால இந்த இடத்துல வந்து எல்லா மரமே நல்லா செழிப்போடு வருதுங்க. பாருங்கள், இந்த வயல் எல்லாமே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் தாங்க. இந்த 46 ஏக்கர் பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து காடு 46 ஏக்கராலுமே தண்ணி பாயிற அளவுக்கு பைப் லைன் வசதி போட்டிருக்காங்க. இது இல்லாமல் மாக்கும் பலாக்கும் பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் பாசன வசதியும் போட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், முருங்கை மரம் ஒரு 3 இருக்குங்க. இந்த 46 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான பழ வகைகள், அதாவது அன்றாடம் தேவைக்கான என்னென்ன தேவையோ அதெல்லாமே வந்து யூஸ் பண்ணுற மாதிரி முருங்கை ஒரு 3 இருக்குதுங்க. மாதுளை மரம் ஒன்று இருக்குங்க. பாருங்கள், இது செம்மண்ணுங்கிறனால இந்த மரம் வந்து நல்லா பாருங்கள் அடர்த்தியாக வருதுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாவல் பழம் மரங்க. அடுத்து நாவல் பழம் மரம் ஒன்று இருக்குங்க. நம்ம இடத்துக்கு நமக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. நாவல் பழம் ஒன்று இருக்குங்க. இது வந்து மலநெல்லிக்காய் மரங்க. மலநெல்லிக்காய் மரம் வந்து ஒன்று இருக்குங்க. பாருங்கள், இங்கே பாருங்க, அழகான சின்னதாக ஒரு பட்டன் ரோஸ் செடி ஒன்று இருக்குங்க. பாருங்கள், டெய்லி நமக்கு வந்து சாமிக்கு தேவையான பூ இந்த செடியிலேருந்தே பறிச்சுக்கலாங்க. சாமிக்கு வச்சுக்கலாம், நாமளும் தலையில் வச்சுக்கலாங்க. ஒரு அழகான ரோஸ் செடி ஒன்று இருக்குங்க. வந்தால் போனால் தங்கிக்கிற மாதிரி ஒரு கிழக்கு திசையை பார்த்தா ஒரு வீடு ஒன்று இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லேபர் தங்க வேலையாட்கள் வந்தாங்கன்னா அவங்கள தங்கி வேலை செய்கிறதுக்கு ஒரு ரூம் வசதியும் இருக்குதுங்க. போக உங்களுக்கு வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சோலார் வசதியும் போட்டிருக்காங்க. நம்ம 46 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா சோலார் வசதியும் இருக்குதுங்க. ஆடு மாட்டுக்கு தேவையான ஒரு அருமையான மாட்டு ஷெட்டு இருக்குதுங்க. இந்த ஷெட்டு வந்து நல்ல ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காகவே இருக்குங்க. ஆடு மாடு போக தீவனத்தட்டு எல்லாமே வந்து இதில் ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாங்க. இதிலே நம்ம வந்து காரு நிறுத்தி கார் பார்க்கிங்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு ஆட்டு ஷெட்டோடு இருக்குங்க இந்த இடம். அடுத்து இந்த இடத்துல எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 2800 மாமரம் இருக்குதுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாமரங்க எல்லாமே. அதாவது எல்லாமே பார்த்திங்கன்னா ரகம் கலந்து தாங்க வச்சுருக்காங்க. இந்த மாமரம் எல்லாமே பார்த்திங்கன்னா கேரளாவிலேருந்து கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இந்த காட்டில் பார்த்திங்கன்னா இந்த 46 ஏக்கரில் வச்சுருக்க இந்த மாமரம் பார்த்திங்கன்னா எல்லாமே கேரளா ரகங்க. அது இல்லாமல் பலாவும் கேரளாவில் தாங்க வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க. இவங்க எல்லாமே வந்து கேரளா ஐட்டம் தாங்க வச்சுருக்காங்க. இந்த 46 ஏக்கரா முழுவதுமே உங்களுக்கு வந்து தண்ணி பாயிற அளவுக்கு பைப் லைன் வசதி எல்லா இடத்துலையுமே போட்டு வச்சுருக்காங்க. இந்த ரகம் பார்த்திங்கன்னா பாருங்க, இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கிளிமூக்குங்க.
இந்த கிளிமூக்கு ரகத்தில் பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து மாங்காய் விட ஆரம்பிச்சிருக்குங்க. இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பழம் வர ஆரம்பிக்குங்க. அதாவது இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கிளிமூக்கு ரகம் தாங்க. இதில் இப்போவே வந்து பழம் விட ஆரம்பிச்சிருக்குங்க. இந்த சீசன்லலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மரத்துக்கு வந்து 50லேருந்து 100 கிலோ வரலும் ஈல்டு எடுக்கலாங்க. அந்த அளவுக்கு வந்து மாங்காய் மரத்தை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த மாந்தோப்பை மட்டும் ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு சொட்டு நீர் பாசன வசதி தாங்க. இந்த 46 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா இந்த மாமரம் மட்டும் 20 ஏக்கரா பக்கமாக போட்டிருக்காங்க. இதில் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து சொட்டு நீர் பாசன வசதியோடு தாங்க போட்டிருக்காங்க. எல்லாமே வந்து ரொம்ப நீட்டாக மெயின்டைனில் வச்சுருக்காங்க. மெயினாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆள் போட்டு ரெகுலராக மெயின்டைனில் வச்சுருக்காங்க. இந்த மாமரத்துக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 7 வருஷம் ஆகுதுங்க. இது எல்லாமே வந்து கேரளா ரக மாமரம் தாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா அடர்த்தியாக கிளக்கிளையாக இருக்குது பாருங்கள். எல்லாமே கேரளா ரக மாமரம் தாங்க. சொட்டு நீர் பாசன வசதியோடு தாங்க இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாமரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணுறதுக்கு தனி ஆள் போட்டிருக்காங்க. அடுத்து வாழை மரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 10லேருந்து 20 வாழை மரம் இருக்குங்க. பாருங்கள், இந்த இடத்த பொறுத்தவரையிலும் ரெண்டே ரெண்டு போர் தாங்க. அந்த போர்லேருந்தே தண்ணி எந்த அளவுக்கு பாயுது பாருங்கள், எந்த அளவுக்கு ஃபோர்ஸாக வருது பாருங்கள். இந்த 46 ஏக்கர் பொறுத்தவரையிலும் சுற்றியுமே வந்து உங்களுக்கு கம்பி வேலி வசதியும் வந்துருங்க, சொட்டு நீர் பாசன வசதியும் வந்துருங்க. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து பைப் லைன் வசதி வந்துருங்க. பாருங்கள், இந்த மாந்தோப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைப் லைனோட தாங்க இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வயல் எல்லாமே வந்து பலாங்க. இந்த பலா மரத்துக்கு எல்லாமே உங்களுக்கு 46 ஏக்கர் முழுவதுமே வந்து உங்களுக்கு கம்பி வேலி வசதியும் வந்துருங்க, சொட்டு நீர் பாசன வசதியும் வந்துருங்க, அதே மாதிரி பைப் லைன் பாசன வசதியும் வந்துருங்க. ஃபுல்லாகவே செம்மண் தாங்க. இந்த 46 ஏக்கருமே பார்த்தீங்கன்னா செம்மண் தாங்க. இந்த ஏரியாலே பார்த்தீங்கன்னா செம்மண் பூமி தாங்க அதிகமாக இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு வந்து இந்த 46 ஏக்கரில் இந்த பலா இருக்கிற ஏரியாவும் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு சொட்டு நீர் பாசன வசதியோடு தாங்க இருக்குது. இந்த 46 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரு 20லேருந்து 22 ஏக்கர் வரலும் பார்த்தீங்கன்னா பலா போட்டிருக்காங்க. இந்த பலா மரத்துக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா 1.5 வருஷம் ஆகுதுங்க. அப்படியே பலா வந்து கிழக்கு போட்டிருக்காங்க, மேற்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாமரம் வச்சுருக்காங்க. நம்ம இடத்த சுற்றியுமே பார்த்தீங்கன்னா பவுண்ட்ரி ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு கம்பி வேலி வசதியோடு வந்துடுதுங்க. இந்த இடத்த பொறுத்தவரையிலும் நமக்கு கம்பி வேலி போடுற அமௌண்ட் வந்து மிச்சங்க. இந்த 46 ஏக்கர் முழுவதுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்பி வேலி வசதியோடு தாங்க இருக்குது. யாரும் நம்ம வரப்புக்குள்ளே வரமாட்டாங்க, நாம்பளும் மற்றவங்க வரப்புக்குள்ளே போக தேவையில்லைங்க. இந்த இடத்தோட அமைப்பே பாருங்கள், நம்ம இடத்த சுற்றியுமே வந்து மலை தாங்க. இந்த மலை பிரதேசம் மாதிரி, அதாவது ஒரு ஊட்டி, ஒரு கொடைக்கானல் அந்த மாதிரி இடத்துல ஒரு இடம் எஸ்டேட் வாங்குற மாதிரி, எஸ்டேட் வாங்கினா ஊருப்பட்ட செலவு, ஊருப்பட்ட அமௌண்ட் வருங்க. இது அப்படி கிடையாதுங்க. இது ரொம்ப ரேட் கம்மிங்க. அதாவது எஸ்டேட்டில் ஒரு 5 ஏக்கரா வாங்குற காசில் இதில் வந்து 46 ஏக்கரா வாங்கிடலாங்க. அதாவது அந்த ஃபீல் அனுபவிக்கலாங்க. ஈவினிங் ஒரு 4 மணி 5 மணி ஆனால் இங்கே கிளைமேட்டே ஜிலு ஜிலு ஜில்லுன்னு வந்துருங்க. இந்த பலா மரத்துக்கெலாம் பார்த்தீங்கன்னா சரியாக 1.5 வருஷம் தாங்க ஆகுது. இந்த பலா மரம்லாம் ஒரு 1.5 வருஷம் மரம் தாங்க. மொத்தம் வந்து 6200 பலாமரம் வச்சுருக்காங்க இந்த 46 ஏக்கர் ஃபுல்லாகவே. பாருங்கள், இது இந்த பலாமர வயல் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு சொட்டு நீர் பாசன வசதியோடு தாங்க இருக்குது. எந்த வயலுக்குமே வந்து நீங்கள் வந்து தனியாக எக்ஸ்ட்ரா வேலை செய்யணும், பைப் லைன் எடுக்கணும், கொண்டு வரணுங்கிற வேலையே கிடையாதுங்க. பாருங்கள், இந்த பலா மரத்துக்கெலாம் 1.5 வயசு தாங்க ஆகுது. 1.5 வயசு மரத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழம் விட ஆரம்பிச்சிருக்குங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 6200 மரங்க. இந்த 6200 மரமே பார்த்தீங்கன்னா கேரளா ரகம் தாங்க வச்சுருக்காங்க. ஒரு 5லேருந்து 7 வருஷம் கழித்து பார்க்குறப்போ நமக்கு வந்து ஒரு பெரிய அளவில் வருமானம் தருங்க. இந்த பழம் பெரிய அளவில் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதாங்க கவர்மெண்ட் ஜிஹெச், அதாவது கரூர் மாவட்டம் கடவூருங்க. கடவூருடைய கவர்மெண்ட் ஜிஹெச் தாங்க அது. பாருங்கள், ரோட்டுக்கு தெற்கில் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி போகிறதுக்கு தெற்கில் கவர்மெண்ட் ஜிஹெச்சுங்க. வடக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம இடம் வந்துருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு 180 தென்னை மரம் வந்து கன்று வச்சுருக்காங்க. இந்த 180 தென்னை மரத்தோடைய கண்ணோட மிடிலெல்லாம் பார்த்தீங்கன்னா மாட்டு தீவனம் போட்டிருக்காங்க. பாருங்கள், மண் பாருங்கள், சுத்தமான செம்மண்ணுங்க. நல்ல ஒரு அருமையான தோட்டங்க இது. அதாவது ரேட்டு கம்மிங்க, ரொம்ப ரொம்ப ரேட்டு கம்மிங்க. கம்மி விலைக்கு அதிக விஸ்தீர்ணமாக எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த இடம் சூட்டபிள் ஆகுங்க. இந்த மா பலா, இந்த மாட்டு தீவனம், தென்னை மரம் இதெல்லாம் வச்சது போக இன்னும் நமக்கு எக்ஸ்ட்ரா காலி நிலம் நிறையா இருக்குங்க. இந்த செம்மண்ணுக்கு நமக்கு பிடிச்ச பழ வகைகள் இன்னும் என்னென்னலாம் வேணுமோ எல்லாமே வச்சுக்கலாங்க. இன்னும் எம்டி நிலம் நிறையா இருக்குங்க. இந்த 46 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 போர் இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து முதல் போருங்க. இந்த போர் பார்த்தீங்கன்னா 800 அடியில் போட்டிருக்காங்க. 120 அடியில் ஒரு போரும் 800 அடியில் ஒரு போரும் போட்டிருக்காங்க. இந்த 800 அடியில் வர போரோடைய தண்ணி ஃபோர்ஸ் பாருங்கள், எந்த அளவுக்கு எவ்வளோ வேகமாக வருது பாருங்கள். இந்த 46 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா கிணறு கிடையாதுங்க, ரெண்டே ரெண்டு போர் தாங்க. இந்த 2 போர்லேயே இந்த இடம் எந்த அளவுக்கு செழிப்பாக வச்சுருக்காங்க பாருங்கள். அப்போது இங்கே தண்ணிக்கு பிரச்சனை இல்லாத ஏரியாங்க. இந்த கேட் வால் பாருங்கள், வெறும் கால்வாசி தாங்க திருவி இருக்குது. இந்த கால்வாசி கேட் வாலுக்கே இந்த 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 பைப்பே ஷேக் ஆகுது பாருங்கள். இந்த பைப்பே ஷேக் ஆகிட்டு தான் தண்ணி வெளியே வருது. கால்வாசி கேட் வாலுக்கே எவ்வளோ தண்ணி வருது பாருங்கள். நல்லா உங்க இங்கே வந்து இந்த ஏரியாவில் தண்ணிக்கு பிரச்சனை இல்லாத ஏரியாங்க. அது உங்களுக்கு இப்போ பார்க்குறப்பே தெரியும் தண்ணி எந்த அளவுக்கு ஃபோர்ஸ் வருது. இந்த கேட் வால் வெறும் கால்வாசி தாங்க திருப்பி இருக்குது. கால்வாசி திருப்பினதுக்கே இந்த தண்ணி எந்த அளவுக்கு ஃபோர்ஸாக வருது பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துடைய ரெண்டாம் போருங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதாங்க இது வந்து இந்த 120 அடியில் போட்ட போரு. இந்த போரும் பார்த்தீங்கன்னா 70 அடியில் தண்ணி நிற்காமல் ஓடிட்டுருக்குங்க. இது வந்து 120 அடியில் போட்ட மேற்கு போருங்க. அது வந்து கிழக்கில் போட்ட 800 அடி போருங்க. மாமரம் வயலில் ஒரு போரு, பலாமரம் வயலில் ஒரு போர் போட்டிருக்காங்க.
இந்த 180 தென்னை மரமே பார்த்தீங்கன்னா ஒரு 1லேருந்து 2 வருஷம் தென்னை மரம் தாங்க. எல்லாமே கன்று மரம் தாங்க. மொத்தம் வந்து 180 தென்னை மரம் இருக்குதுங்க இந்த 46 ஏக்கரில். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் கடவூருங்க. நம்ம இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டரில் எல்லா வசதியும் இருக்க ஒரு ஊர் இந்த கடவூருங்க. பேங்க் இருக்குது பாருங்கள். நீங்கள் முன்ன பார்த்த அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இது தாங்க கடவூருடைய கவர்மெண்ட் ஜிஹெச்சுங்க. இந்த ஜிஹெச்சுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தாங்க நம்ம இடம். நம்ம இடத்துலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக ஒரு 2.5 to 3 kilometre டிஸ்டன்ஸ்லேயே உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் வந்துடுதுங்க. அதாவது இது வந்து அரசு மேல்நிலைப்பள்ளி 12வது வரலும் இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம இடத்துலேருந்து வெறும் 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ், அதிகபட்சமாக 3 கிலோமீட்டர்லேயே உங்களுக்கு பெட்ரோல் பங்க் இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, பேங்க் இருக்குது, பஸ் ஸ்டாப் இருக்குது. பாருங்கள், ஒரு அருமையான ஒரு பெருமாள் கோவில். இது வந்து கடவூர் ஜமீனுங்க. இங்கே நிறைய ஷூட்டிங்லாம் கூட எடுத்திருக்காங்க. இது கடவூர் ஜமீன்தார் அரண்மனைங்க. எல்லாமே வந்து நம்ம இடத்துலேருந்து நியர்பை ரொம்ப ஒரு 2-3 கிலோமீட்டரில் வந்துருங்க. பாருங்கள், நம்ம இடம் வந்து இந்த ரோடு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரோடு பாயிண்ட்லேருந்து சரியாக ஒரு 200 அடி தாங்க. இந்த முன்னாடி இது நம்ம 200 அடிக்கு தனி தடங்க. பாருங்கள், இந்த ரோட்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக ஒரு 200 அடி வருங்க. இந்த தடம் பார்த்தீங்கன்னா நமக்கு மட்டும் தாங்க பார்த்தியும், யாருக்கும் கிடையாதுங்க. இந்த 200 அடி உள்ளே வந்துட்டிங்கன்னா அப்படியே நமக்கு அப்ஜாயிண்ட் 46 ஏக்கருங்க. மொத்த விஸ்தீர்ணம் பார்த்தீங்கன்னா 46 ஏக்கருங்க. 46 ஏக்கர், 2 போரு, ஒரு 7.5 HP free service. அது இல்லாமல் 3 சர்வீஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க. அதுக்கு பணமும் கட்டிட்டாங்க. இன்னும் ஒரு 3 மாதத்துக்குள்ளே அந்த சர்வீஸும் வந்துருங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 46 ஏக்கருங்க. ஒரு ஏக்கர் வெறும் 20 லட்சம் தான் சொல்கிறாங்க. கிரயத்தை பொறுத்து முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாங்க. நம்ம 46 ஏக்கர்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக ஒரு 6 கிலோமீட்டரில் பொன்னணி ஆறு வந்துடுதுங்க. இங்கே வந்து தண்ணிக்கு பிரச்சனை இல்லாத ஏரியாங்க. பாருங்கள், நம்ம இடத்துலேருந்து வெறும் 6 கிலோமீட்டரில் வாட்டர் சோர்ஸ் டேமே இருக்குதுங்க. அதனால் வந்து இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து நீரோட்டம் எப்போயுமே இருக்கிற ஏரியா தாங்க. நல்ல இடங்க, தவற விட்டுறாதீங்க.